Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, July 24 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, மாணவர்களுக்கு கொண்டாட்டம். ஸோ நாளை பள்ளி கல்லூரிகள் விடுமுறை ஆடி அமாவாசையை ஒட்டி அப்படின்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ July 24 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்கல் ஹாலிடேவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசையை ஒட்டி இந்த விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மாணவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகும். ஸோ இந்த விடுமுறையை வந்து ஈடு செய்வதற்கு மற்றொரு நாள் வந்து வேலை நாட்களாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அந்த மாவட்ட கலெக்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.